கலைஞர் டிவியில் ஒளிபரப்பான நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ashwathmarimuthu. இவரின் சில குறும்படங்கள் பாராட்டையும் பெற்று வருகிறது. இவரின் ஒரு குறும்படத்தை பார்த்த வெற்றிமாறன், இந்த படம் வெற்றி பெறவில்லை என்றாலும் இந்த பையன் ஒரு நல்ல எழுத்தாளராக வருவான் என சொன்னார். அது பின்னாளில் அப்படியே நடந்தது. அசோக் செல்வனை வைத்து ஓமை கடவுளே என்கிற திரைப்படத்தை இயக்கினார். நீண்ட நாள் தோழியாக இருக்கும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் ஹீரோ திருமணத்திற்கு பின் அந்த பெண்ணின் தந்தை, அதாவது மாமனார் செய்யும் தொழில் பிடிக்காமல் விவாகரத்து கேட்பார். ஆனால் அது தவறு என்பது ஒரு கட்டத்தில் தெரிய வரும். அப்போது கடவுள் அவருக்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுக்க என்ன செய்கிறார் என்பதுதான் படத்தின் கதை. இந்த கதைக்கு மிகவும் சுவாரஸ்யமாக திரைக்கதை அமைத்திருந்தார் ashwathmarimuthu. கதாநாயகியாக ரித்திகா சிங்கும் கடவுளாக விஜய் சேதுபதியும் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் ஹிட் அடிக்கவே அடுத்து pradeeranganathan-ஐ வைத்து dragon என்கிற படத்தை இயக்கினார். இந்த படம் கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்திருக்கிறது. 12 நாட்களில் இந்த படம் 100 கோடி ரூபாய் வசூலை செய்திருக்கிறது. Pradeep Ranganathan-இன் lovetoday படம் தெலுங்கிலும் டப் செய்யப்பட்டு வெளியாகி நல்ல வசூலை பெற்றது. ஏற்கனவே dragon படமும் தெலுங்கில் டப் செய்யப்பட்டு தியேட்டர்களில் ஓடி வருகிறது. இதற்கு ப்ரமோஷன் செய்ய படக்குழு இப்போது ஆந்திராவில் முகாமிட்டிருக்கிறார்கள். செய்தியாளர் சந்திப்புகளையும் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் செய்தியாளர்கள் முன்பு பேசிய ashwathmarimuthu ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். ஓமை கடவுளே வெளியான போது அந்த படத்தை பாராட்டி MaheshBabu ஒரே ஒரு ட்வீட் போட்டார். உடனடியாக தெலுங்கு ரசிகர்கள் அந்த படத்தை கொண்டாட துவங்கிவிட்டனர். அதே போல dragon படத்தையும் அவர் பார்க்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக இந்த படம் அவருக்கு பிடிக்கும் என நம்புகிறேன் என பேசியிருக்கிறார் ashwathmarimuthu.